என்னம்மா பண்ண போறீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்க இன்னைக்கு புளியோதரை பண்ண போறேன் புளியோதரை பெருமாள் கோயில் பிரசாதம் பெருமாள் கோயில் ஸ்டைல் பிரசாதம் சாரி பெருமாள் கோயில் புளியோதரை பண்ணப் போறீங்க ஓகே அதுக்கு ட்ரை வாணலில கடலை பருப்பு ட்ரை வாணலில கடலை பருப்பு எண்ணெய் இல்ல அதுக்கு ஓகே சும்மா ஒரு ஒரு கையா ரெண்டு கைய ரெண்டு ஸ்பூன் ஸ்பூன் போட்டுருக்கீப்பா கொஞ்சமாக மிளகு மிளகு தொடர கூட ஓகே கொஞ்சம் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகு இது நம்ம ஒரு பத்து வரமொழங்கா ஓ வர ஆமாம் ஆமாம் இது கூட ஆமாம் ஒரு பத்து போட்டுக்கலாம்

இன்னும் ஒண்ணு சொல்றீங்க ஆமா அது வந்து என்னன்னாக்கா வெந்தயம் வெந்தயம் வந்து நான் பொடி பண்ணணும் அதுக்கு முதலே ட்ரை பண்ணி வைக்கணும் வைக்கல ஓகே அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்னொரு தடவை இப்ப ட்ரை பண்ணிடுவேன் சரியா இப்போ இது நல்லா வறுக்கணுமா வதங்கணுமா வறுக்கணும் நீங்களே சொல்லுவீங்க வறுக்கணும் இப்போ இது கூட என்ன போட போறீங்க மஞ்சள் தூள் மஞ்சிட்டல. bột மஞ்சிட்டல கூடாது. ஓகே. உடனே நாம என்ன பண்ணனும்? புளி புளி கரைசல் வந்து ஒரு இளம்பரிய லெமன் அளவுக்கு லெமன் அளவுக்கு நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். ஓகே. இப்படியே வடி இப்படி

போ இந்த பொடி மிக்ஸ் ஆயிடுச்சு நினைக்க வேண்டாம் நம்ம அவரக்காய் பொரியலுக்கு உருளைக்கிழங்கு பொரியலுக்கு பொரியல்கெல்லாம் போட்டுக்கலாம் அவரக்காய் பொரியல் உருளைக்கிழங்கு பொரியல் அப்புறம் சேனக்கிழங்கு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம் சூப்பரா இருக்கும் கறி பொடி மாதிரி ஆர்ச் ஆமா வெச்சுகள சாவு பொடி கோரியல் பொடியை நாம பண்ணிக்கலாம் ஆமா எல்லா இருக்கு இந்த வெந்தய வாசம் மல்லுக மிளகு சீரகம் எல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு தட்டும் மற்றபடி டேஸ்ட்ல எந்த குறையும் இருக்காது சூப்பரா இருக்கும் ஓகே நல்லாவே செட்டி ஆகிடுச்சு நம்ம நிறுத்திடுவோம் இப்போ தொகையின் பண்ண போறேன் இந்த தொட்டுக்க அதுக்கு கொஞ்சமா சீரகம் கால் ஸ்பூன் சீரகம் ஆமா எண்ணெய் விட்டுருக்கேன் அப்புறமா கொஞ்சமா பருப்பு ஓகேவா வறுத்துட்டு ஆமா அது கூடவே சைடுல என்னமோ ஆட் பண்ண போறீங்களா இல்ல இல்ல அது ஆனா நம்ம காரத்துக்கு ஏத்த வேற வளங்க போடுறோம் சரிங்களா இது எவ்வளவு காரம் வேணுமோ அவ்வளவு வர மாட்டாங்க ஆமா ஆமா வர மாட்டாங்க இது நல்லா அந்த சாரி கடலை கலர் चेंज ஆனதுக்கு அப்புறம் வர மாட்டாங்க போடுறோம் இல்லையா ஆமா ஆமா அப்புறம் கறிவேப்பிலை வர நம்ம காரத்துக்கு தேவைக்கே போட்டுக்கலாம் ஆமா அப்புறம் கொஞ்சமா புளி கொஞ்சம் புளி ஆமா சீரகம் கண்டிப்பா போட்டதா தண்ணி டேஸ்ட் உ okay, தொட்டு <kansip> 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 <kansip>

அப்புறம் நம்ம தேவேன்னா போட்டுக்கலாம் ஓகே அதனால தான் கொஞ்சம் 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 எடுத்து வெச்சிடறீங்க கொஞ்சம் எடுத்து வெச்சிடறேன் எல்லாமே அதே மாதிரி பண்ணுங்க ஏன்னா கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கலாம் அதை நம்ம இன்னொரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் கெட்டு போகாது ஆமாம் கிளறிட்டு நம்ம போட்டுக்கலாம் ஓகேம்மா ஓகேவா இப்ப சாதத்தை போட்டு கிளற போறீங்க கொஞ்சம் புளிக்குச்சிய எடுத்து வெச்சிட்டிங்க ஆமா ஓகே இப்போ உடனே கலரிடுவீங்களா போட்டு சாதம் கொஞ்சம் ஆறனும் எப்போ சாதம் உதிரி உதிரியா இருக்கணும் ஓகேமா அதுக்கு தான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கிறது பர் உதிரி உதிரியா இருக்கு பத்தியா அப்பதான் கிளற உதிரி சா எப்பமே இந்த மாதிரி ஒத்த சாதம் ஒத்த சாதத்துக்கெல்லாம் சூப்பரா உதிரியா தான் நம்ம சமைக்கணும் ஓகே அப்பதான் நல்லா இருக்கும் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் வைக்கணும் கொஞ்சம் கூட எச்சி மிச்சி ஆக கூடாது ஓகே இப்படி நம்ம போட்டு விட்டுட்டு முதல்ல ஆற வச்சிருக்கணும் டைம் இல்லல ஆமாமா அவசரம் அவசரம் அதனால இது போட்டு இனி ஆற வரைக்கும் நம்ம விட்டுறணும் இல்லையா ஆமா கொஞ்சம் ஆறட்டும் ஓகே ஓகே சோ இதுக்கு வறுத்து வெச்சிருக்கோம் ஆமா கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுட்டேன் இப்போ உப்பு போட்டுக்கேன் ஓகே சரியா அத பொடி அரைச்சோம்ல அது ஒளியே போட்டு அரைச்சுடுவோம் ஓகே இல்லாம நல்ல வாசம் பாரு ஆமா ஆமா கடலை பருப்பு கடலை பருப்பு சீரகம் வரமிளகாய்

அதாவது எத்தனை உள்ள போகுது புளிசாதம்ங்கிறதே நமக்கு தெரியாது இந்த ஸ்டைலில் புளிசாதம் பண்ணி கொடுங்க ஃப்ரைட் ரைஸ் அது இதுன்னு ஹோட்டல்ல போய் சாப்பிடுறவங்க எல்லாம் அஹ் சாப்பிட்டாங்கன்னா இந்த புளிசாதத்துக்கு துவையலுக்கு அடிமை ஆகிடுவாங்க என்ன கொஞ்சம் சாதம் போடணும் போடுவா அதனாலதான் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்

சூப்பர் நீங்களும் அப்போல்லாம் கோயம்புத்தூர் ராம்நகர் ராமர் கோயிலுக்கு போகும்போது குறிப்பாகளா உங்களுக்கு ஆமா கண்டிப்பாக இந்த இந்த புளிசாத வாசமே சூப்பராக இருக்குது ஸோ இன்னைக்கு புளியோதரை சேண்ட் ஜாஜ் ஓஹோ கம கம கமன் வாசம் ஓ கண்டிப்பாக வெண்டையம் நல்லாவே அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போட்டு நல்லா பொடி பண்ணி போடுங்க அது வாயில் கடிக்கும் போது சூப்பராக இருக்கும் மொறு கசக்காது நல்லா பொடி பண்ணிட்டு தான் நல்லா இருக்கும் இதுக்கு என்ன பெஸ்ட் காம்பினேஷன் நம்ம பண்ணியிருக்கோம்னா தேங்காய் துவை துவையல் ஓகே மிக்ஸி ஜார் வச்சிருக்கேன் அப்புறமா கலப்பேன் கொஞ்சமாக விட்டு தேங்காய் துவையிலும் இதுவும் சூப்பராக இருக்கும் பெஸ்ட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும் பண்ணி பாருங்க ஒயிட் ரைஸ் இருக்கு ஒயிட் ரைஸுக்கு தயிர் சூப்பரா நான் புளியோதரை இதே மாதிரி செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஓகே அப்புறம் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் பை